ஒரு இன்ஜினியர் இருந்தார் அந்த இன்ஜினியர் கிட்ட கொத்தனார் ஒருத்தர் வேலை செஞ்சார் என்ன பிரச்சனை தெரியுமா தெருவுக்கு நாலு இன்ஜினியர் ஒரு சூப்பரான கொத்தனாரை தான் ஆமாங்க பேரை பாக்குறவங்க எல்லாம் இன்ஜினியரா தான் இருக்கிறாங்க வேலை இருக்கோ இல்லையோ எல்லாரும் இன்ஜினியர்ஸ் இன்ஜினியர் அவர்கிட்ட ஒரு நல்ல வேலையாள் கொத்தனார் அவர் சொன்னார் சார் வருஷம் வேலை சார் ஊருக்கு போறேன் ஏன்பா ஊருக்கு போகிறீங்க முப்பது வருஷமாக இருந்துட்டீங்க இங்கேயே இருங்களேன் இல்லை சார் இருக்க உன் உங்களால் தானே நான் வளர்ந்தேன் என்னை விட்டுவிட்டு இப்படி போகிறேங்கிறீங்களே நான் என்ன பண்ணுவேன் இல்லை சார் பொண்டாட்டி எல்லாம் பொண்டாட்டிக்கும் வயசாயிடுச்சு எனக்கும் வயசாயிடுச்சு குழந்தைங்க வளர்ந்துட்டாங்க ஊரில் போய் ஒரு வீடு கட்டிட்டு இருந்துடலான்னு பார்க்குறேன் சார் சரி ஒரே ஒரு ப்ராஜெக்ட்ல மட்டும் இரு என்னோட அப்புறம் போய்டேன் சரி என்ன சார் ஒரே ஒரு ப்ராஜெக்டா வாக்கு வாக்குடா வாங்கிட்டேன்டா ப்ளீஸ் ஓகே எவ்வளோ நாள் தொண்ணூறு நாள்டா மூணு மாதமா சரி பட்ஜெட் கொடுங்கண்ணா அவரு பட்ஜெட் கொடுத்தாரு அந்த பட்ஜெட்லாம் பெருசு இல்லை சார் அப்படின்ட்டு முப்பத்தெட்டு நாளே வேலை முடிச்சிட்டாங்க வேலையை முடிச்சுட்டு சாவி கொடுத்துட்டாங்க சார் அவர் சொன்னார் ரொம்ப நன்றிப்பா ஒரு மாதம் மூணு மாதம் ஆகினா ஒரு மாதம் எட்டு நாளில் முடிச்சிட்டேன் சூப்பர் சரி இப்போ நான் சைட்டுக்கு போய் நாளைக்கு பார்த்துக்கிறேன் நாளை மறுநாள் வந்து நீ என்கிட்ட உன் ஒய்ஃபோட வந்து கொஞ்சம் உனக்கு பணம் கொடுக்க வேண்டியிருக்கு அதை நீ பிஎஃப் எல்லாம் வாங்கிட்டு போயிடு சரி சார் ஒரு நாள் கழித்து வராங்க பூஜை அறைக்கு கூட்டிட்டு போய் மனைவியோட நிறுத்தி ரெண்டு பேருக்கும் வணக்கம் சொல்லி அந்த இன்ஜினியர் ஒரு தாம்பால தட்டுல இந்த வீட்டு சாவிய எடுத்துட்டு வந்து உனக்காக நான் வந்து எதுவுமே செய்யலடாப்பா முப்பது வருஷமா உன் கையாலேயே உனக்கு வீடு கட்டி உனக்கு தரணும் அப்படிங்கறதுக்காக இந்த சாவிய நீ எடுத்துக்கோ அப்படின்னு சொல்ற இப்ப நாம எல்லாருமே சாவிய வாங்கினா கொத்தனாரு ஒரே வார்த்தை தான் இதை முப்பத்தி எட்டு நாளுக்கு முன்னால சொல்றது சூப்பரா கட்டிருப்ப தொண்ணூறு நாள வச்சு கட்டியிருப்பேன்ல இப்படி அவசர அவசரமா போட்டு நான் எங்க அம்மா சொல்லுவாங்க இவர் சொல்லுவாருங்க ஆட்டோ எழுதி இருந்தது கீழே இறை என்புன்னு போட்டு இருந்தது ரொம்ப மகிழ்ச்சி குறுக்கு வழிகள் நீளமான வரி போய் யோசிங்க வீட்டில் போய் யோசிங்க நான் டீச்சரா யோசிக்கிறேன் உண்மைதான் விட்டடிக்கிற பொண்ணை பார்த்து இதை சொல்லணும்னு தோணும் எனக்கு அந்த சனியனை படிச்சு தொலைச்சிடலாம் எங்க வைக்கிறதுன்னு தெரியாம எங்கெங்கயோ வச்சுக்கிட்டு குறுக்கு வழிகள் நீளமானவை நீங்க இயல்பா அன்பா இருந்திருங்களேன் அதனால் தான் அறிவு அப்படிங்கிற ஒரு சொல்ல பயன்படுத்துகிறார் வள்ளுவர் அன்புங்கிற சொல்லுக்கு பதிலாக அறிவினால் ஆகுவது உண்டோ பிரிவின் நோய் தன் நோய் போல் போற்றா கடை அடுத்தவர்களுடைய துன்பத்தை தன் துன்பம் போல் நினைக்காதவனுடைய அறிவு இருந்து என்ன இரு அவன் இறந்து என்னன்னு கேட்கிறாரு அப்ப அது அறிவு அல்ல அன்பு அன்பாக இருப்பது புத்திசாலித்தனம் இந்த வார்த்தை இப்போ கிடைக்கும் நமக்கு எங்க அப்பா அம்மாட்ட சண்டை போட்டு அவங்களை நாசம் பண்ணி அவங்க கிட்ட ஒரு சொத்து வாங்க முடியாது அன்பா பாருங்க அஞ்சு மிக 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 நல்லது ஆரோக்கியமானது ஆனால் அதிலே ஒரு சிக்கல் இருக்கிறது அந்த அன்பை வெளிப்படுத்துவதில் இருக்கக்கூடிய நிதானம் இருக்கு இல்லையா அதில் சிக்கல் இருக்கிறது பல நேரங்களில் நான் யோசித்து பார்த்திருக்கிறேன் இந்த மனதை சுத்தப்படுத்தி வைத்துக் கொள்வதுதான் ஒளி உரும் அறிவிற்கான அடிப்படை மனதிலே அழுக்கில்லாமல் இருத்தல் நான் ஒரு குறள் சொல்றேன் வீட்டில் போய் முடிந்தால் இந்த குறளை உங்களுடைய டைரியில் எழுதி வச்சுக்கோங்க சாதாரணமாக எல்லாரும் நிறைய பேர் குரல் சொல்கிறாங்க எப்படிப்பட்ட குரல் தெரியுமா எல்லாருக்கும் தெரிஞ்ச குரலையே சொல்லுவாங்க மிக மிக நுட்பமான குரட்பாக்கள் நிறைய உண்டு எங்கள் அப்பா சொல்லுவாருங்க உருதுல சொல்லுவார் ரெண்டு விஷயம் சொல்லுவாருங்க அதை உருதுல சொல்லுவார் தகா கிசிகா சகா நகி ஹே करना है तो कर देखो जिसने जिसने दगा किए हैं जाके उनके घर देखो इंद्र बोलवार என்ன அர்த்தம் தெரியுமா தரோகம் இருக்குல்ல யாருக்குமே சகம் கிடையாதான் சகம்னா தெரியல சகோதரம்னா உதரம்னா வயிறு சகம்னா கூட பிறந்தவங்க ஒரே வயிறு இந்த ஒண்ணு விட்ட தங்கை சிங்கறது அது என்னது ஒண்ணு விட்டது ஒண்ணு விட்ட அண்ணா ஒண்ணு விட்ட சித்தப்பா எனிபாடி ஒண்ணோ இல்ல தாய் வயிறு அது ஒண்ணு தான் விட்டது மத்த அதே தான் இந்த சகம் அப்படிங்கிற ஒரு வார்த்தை இருக்குல்ல தகா கிசி கா சகா நெஹி ஒருபோதும் துரோகம் யாருக்குமே சகம் கிடையாது அது ஒரு செயின் ரியாக்சன் சொல்லுவார் எங்க போய் நீ பாருனா நான் சொல்றது நீ நீ தெரிஞ்சுக்கணும்னா யாரெல்லாம் துரோகம் செய்திருக்கிறார்களோ அவர்கள் வீட்டை போய் நீ பார் என்று முடியும் அந்த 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 சொல் வீட்டை போய் பார்த்துட்டு வாங்க யாரெல்லாம் துரோகம் பண்ணாங்க உங்க வீட்டை போய் பார்த்துட்டு நான் யோசிச்சு பார்த்தேன் வள்ளுவத்தில் இந்த மாதிரி ஏதாவது இருக்கா இப்போ எனக்கு உருது மொழி தெரியும் என்பதற்காக உருதுவிலே நான் சில விஷயங்களை எடுக்கிறேன் இதை என் தமிழ் சொல்லி இருக்கிறதா பாருங்க ஒரு மூன்று நாளைக்கு முன்னால தாங்க இந்த குரல் படிச்சேன் நடுங்கி போனேன் அந்த குரல் படிச்சு நடுங்கி போனேங்க பாருங்க என்னுடைய அம்மா ஒரு வார்த்தை சொல்லுவாங்க யாருக்காக சாப்பாடு போட்டோன்னு வச்சுக்கோங்களேன் சாப்பாடு போட்டவங்களுக்கு தெரியும் சாப்பிட்டவங்க நன்றியாகவே இருக்க மாட்டாங்க நன்றினும் சொல்லவும் மாட்டாங்க என் அம்மா சொல்லும் அவங்க வார்த்தையால் நன்றி சொல்ல வேண்டாம் பாப்பா நீ அதை எதிர்பார்க்காத எப்போ நீ சோறு போடுறியோ எப்போ அந்த சாப்பாடு அவங்க சாப்பிட்டாங்களோ அவங்க வயிறு எப்போ குளிர்ந்துச்சோ பிரபஞ்சத்திடம் போய் அந்த உன் நன்றி சேர்ந்து விட்டது அது உனக்கு வந்து சேரும் யாருடைய வாயிலிருந்தும் நீ அதை எதிர்பார்க்க வேண்டிய அவசியமே கிடையாதுன்னு அம்மா சொல்லுவாங்க இது ரொம்ப ஆழமான செய்தி இது சொற்களில் இல்லை எதுவும் ஆனால் சொல்லை மிக ஆழமாக வைத்து சொல்லுகின்ற பொழுது அது மந்திரமாக மாறுகின்ற பொழுது அதன் பொருள் மாறுபடுகிறது பாருங்க நான் குரல் படித்து நான் வியந்து போனேன் மறந்தும் மறந்தும் பிறன் கேடு சூழற்க சூழின் அறன் சூழும் சூழ்ந்தவன் யாருக்கும் மறந்தும் கூட தவறாக நினைத்து விடாதே நீ நினைத்து விட்டால் அறம் உன்னை தவறானவள் என்று நினைத்துக் கொள்ளும் உன்னை அது சூழத் தொடங்கிவிடும் என்று பயமுறுத்துகிறது ஒரு குரல் என் அறிவிலே நான் பல வெளிச்சங்களை பாய்ச்சிக் கொள்வதற்கு எனக்கு இந்த சொற்கள் போதுமானதாக இருக்கிறது ஒரு செய்தியை நான் சொல்றேன் படிப்பவள் சொன்னேன் உங்க அத்தனை பேருக்கும் சொல்லுகிறேன் இங்கே இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு சொல்கிறேன் ஏன் தெரியுமா இன்றைக்கு வாசிப்பு பழக்கம் குறைந்திருக்கிறது நானும் புத்தக பதிப்பாளராக இருந்தவள் தான் அண்ணனுக்கு தெரியும் ஒரு புத்தகம் ஒரு வாழ்க்கையை காவு கேட்கும் ஒரு புத்தக பதிப்பு ஒரு வாழ்க்கையை காவு கேட்கும் ரொம்ப சிரமம் ஒரு புக்கு வெளிவரது ரொம்ப சிரமம் புத்தகங்களை கொண்டாடுங்கள் புத்தகங்களை வாசியுங்கள் வாசித்ததை புரிந்து கொள்ளுங்கள் எட்நூறு பக்க புத்தகத்தில் எழுநூத்தி எண்பத்தி ரெண்டாவது பக்கத்தில் நாலாவது பத்தியில் கடைசி ஒரு சொல் இருக்கும் அது மட்டும் தான் உங்களுக்கானதாக இருக்கலாம் ஆனால் அதற்கு நீங்கள் அந்த எட்நூறு பக்கத்தையும் கடந்தாக வேண்டும் இதை நாம் புரிந்து கொள்வது ஏன் தெரியுமா இந்த இளைஞர்கள் சிரமப்படுகிறார்கள் புக்கு வாசிக்கிறது இளைஞர்கள் மட்டும் என்ன பெரியவங்க மட்டும் வாசிச்சாங்களே ஒரு புத்தகத்தை முழுமையாக படித்து வாசித்த நினைவு எனக்கு இல்லவே இல்லை என்று சொல்லுகின்றவர்களை நான் தினந்தோறும் சந்திக்கிறேன் எனக்கெல்லாம் வந்து புத்தக வாசிப்பு என்பதே எனக்கு ஒரு ரத்தத்தில் கலந்த ஒரு பழக்கம் புத்தக வாசிப்பு என்பதனை நாம் எப்படி கொள்ள வேண்டும் என்பதற்காக சொல்லுகிறேன் வாசிக்கின்ற பொழுதெல்லாம் சில விஷயங்கள் நமக்கு வேறு வேறாக நினைத்தவை எல்லாம் வேறு வேறாக வந்து சேர்கிறது இந்த புத்தகங்கள் இருக்குல்ல இந்த புத்தகத்தை யாரும் காசு கொடுத்து வாங்கிட முடியாது தெரியுமா உங்களுக்கு நீங்கள் கொடுத்து வாங்குறீங்களா இரநூறுவா முந்நூறுவா அது புத்தகத்திற்கான அச்சு கூலியும் பேப்பர் கூலியும் தான் அதில் சொல்லப்பட்ட விஷயத்திற்கு நீங்கள் காசு கொடுத்து விடவே முடியாது அதை வாங்கிவிடவே முடியாது அவ்வளவு பெரிய விஷயம் அது அந்த புத்தகத்தை ஏன் உங்களால் வாசிக்க முடியவில்லை தெரியுமா ஒரு ஆசிரியராக சொல்லுகிறேன் அண்ணன் சந்தோஷப்படுவார் கலெக்டர் அவர்களும் சந்தோஷப்படுவார்கள் இது ஆசிரியராக இருந்து எனக்கு இருபத்தி ஐந்தாவது ஆண்டு இது என் வெள்ளி விழா என் வகுப்பில் இதுவரைக்கும் யாரும் ஆனது ஆனதில்லை வெயிலாக விட்டதில்லை உட்காந்து பேசி இருந்ததுல விட கூடாது அந்த பொறுப்பு எனக்கு என்னன்னா யாராவது ஆனால் டீச்சர் ஆனதான் நான் நினைப்பேன் அப்புறம் டீச்சர்ஸ்க்கெல்லாம் சொல்லுவேன் தயவு செய்து உங்கள் புத்தியை உங்கள் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு கொடுத்துடாதீங்க அவர்கள் உங்கள் அறிவை பெறுவதற்காக வரவில்லை அவர்கள் தங்கள் அறிவை அறிமுகம் செய்து கொள்வதற்காக வருகிறார் அதில் யார் பேச்சாளர் யார் ஓவியர் யார் சிற்பி யார் நிர்வாக அதிகாரி யார் ஒரு பெரிய அரசியல்வாதி யார் எழுத்தாளர் என்பதனை கண்டுபிடித்து அவர்களுக்கு சொல்லக்கூடிய வேலையைத்தான் கல்வி செய்ய வேண்டும் கல்வியாளர்கள் செய்ய வேண்டும் ஆசிரியர்கள் செய்ய வேண்டும் என்று நான் அடிக்கடி சொல்வேன் ஒரு விஷயத்தை வாசிக்கின்ற பொழுது எனக்கு சில மாற்றங்கள் எனக்குள் சில மாற்றங்கள் நிகழ்கின்றன அதை கடத்துவதற்காகத்தான் முயற்சி செய்கிறேன் நான் ஒரு விஷயத்தை இருக்கேன் என் முன்னால் ஒரு காட்சி வருது வாசல் என்ன நடக்கும் தெரியுமா கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லிடுறேன் பெரியவர்கள் தயவு செய்து உங்கள் குழந்தைகளிடத்தில் நல்ல வார்த்தைகள் சொல்லிக்கொண்டே இருங்கள் இன்னொரு விஷயம் சைக்காலாஜிக்கலான விஷயம் நீங்கள் சொல்கிறபடி உங்கள் புள்ள கேட்கவே கேட்காது நாம் கேட்டோமா நம்மளுக்கு நம்ம பிள்ளை நம்ம ஆனால் ஒன்று நல்ல சொற்கள் எப்போ பயன்படும் தெரியுமா இதை பேக் பண்ணி எடுத்துகிட்டு போங்க வீட்டுக்கு பேக் பண்ணி எடுத்துகிட்டு போங்க எப்போ தெரியுமா உங்கள் சொல் அந்த குழந்தைக்கு பயன்படும் அந்த குழந்தை ஏதேனும் ஒரு போராட்டத்திலோ ஒரு சவாலிலோ சிக்கிக்கொள்ளுகின்ற பொழுது அதிலிருந்து விடுபடுவதற்கு நீங்கள் இளமை காலத்தில் அதற்கு சொல்லி தந்த நல்ல விஷயங்கள் பயன்பட்டு போகும் கர்ணனுக்கு கிடைத்த மிகப்பெரிய சாபம் என்ன உயிர் தேவைப்படுகின்ற பொழுது நீ கற்றது மறந்து போகும் என்பதுதானே அது எவ்வளவு பெரிய சாபம் அது கட்டத நினைவிற்கு வர வேண்டுமா இல்லையா நான் நடுங்கி போறேங்க இறைன்பு சார் புக்கை படிக்கும் பொழுது நான் சத்தியமா சொல்ல இது அவர் பேச்சுக்காக சொல்ல நான் படிச்சுட்டு முடிச்சிட்டு உணர்ச்சி வசப்பட்டு அவருக்கு நான் மெசேஜ் எல்லாம் போட்டிருக்கேன் அண்ணா நீங்க ரொம்ப நாள் நல்லா இருக்கணும் நான் எத்தனை செய்திகளுங்க யாருக்குங்க அந்த தாய்மை குணம் வரும் இதை நான் சொல்லிட்டேனா இவன் உருப்பட்டுருவாங்கிறதுனாலேயே சொல்லாமலேயே பல ரகசியங்களை மறைத்து வைத்த வஞ்சக சூழ்நிலையிலிருந்து மாறுபட்டு உலகம் உய்ய வேண்டும் என்பதற்காக நல்ல கருத்துக்களை சொல்கின்றவர்களை நான் பாராட்ட வேண்டுமா இல்லை தான் பெற வேண்டும் என்பதற்காக மக்களை கேடு செய்யாமல் தனக்கு புகழ் வரவில்லை என்றாலும் பரவாயில்லை மக்கள் நன்மையாக இருக்க வேண்டும் என்பதற்காக பாடுபடுகின்றவர்களை நாம் கொண்டாட வேண்டுமா இல்லையா எல்லாருக்கும் சொல்றேன் புத்தக கண்காட்சி பேசுவதற்காக வந்தால் காலையில எல்லாம் வர முடியாது ஒரு போன்ல சொன்னதை நான் கேட்டுச்சு காலையில வாங்க பிரபலமானவர்கள் பேசுவதற்காக வந்தால் எல்லாரும் கூடி நின்னு கேக்குறீங்க ரகசியத்தை சொல்கிறேன் பைபிளில் இருக்கின்ற சொல் காது இருக்கின்றவர்கள் கேட்க கடவீர்கள் என்ன சொல் அது ஆர்ப்பாட்டமே இல்லாமல் சைலண்டாக பேசுவாங்க சில பேர் நகைச்சுவையாக ஆர்ப்பாட்டமாக அலங்காரமாக பேசுகின்றவர்களை காட்டிலும் நம் வாழ்க்கையை புரட்டி போடுகின்ற மந்திரச்சல் அந்த அமைதியாக பேசுகின்றவர்கள் வாயிலிருந்து வரக்கூடும் கேட்டுக்கொள்ளுங்கள் எது பேசினாலும் மேடை போட்டு பேச சொல்கிறாங்கள கேட்டுக்கொள்ளுங்கள் ஒரு வினாடி இல்லாமல் அந்த குணம் தான் ப்ராசஸ் அதுக்கு பேர் தான் எஜுகேஷன் அதுக்கு பேர் தான் ப்ராக்ரெஸ் கேட்டுக்கோங்க அடிக்கிற மாதிரி இருந்தாலும் கேட்டுக்கோங்க ஏனென்றால் நாம் எல்லாத்தையும் என்டர்டைன்மெண்டாக பார்க்கறோம் என்டர்டெயின்மெண்ட்டாக பார்க்காம கேட்டு கேட்டு பழகி போனால் என்ன நடக்கும்னு சொல்றேன் ஒரு விஷயம் ஒன்றாக காட்சிப்படுத்தப்படுகின்ற பொழுது அது வேறு ஒன்றாக உங்கள் வாழ்க்கையில் புரிந்து கொள்ளுகின்ற நிலை வருகின்ற பொழுது நீங்கள் உங்களையும் அறியாமலேயே ஒரு தளத்திற்கு உயர்வீர்கள் இப்போ நான் ஒரு செய்தி சொல்றேன் சாதாரண செய்தி ஒரு நாயை வளர்த்தார் ஒருத்தர் ஏழு வருஷம் வளர்த்தார் ஹார்ட் அட்டாக் அவருக்கு நாய் தான் மனைவி இல்லை குழந்தைகள் இல்லை யாரும் இல்லை அந்த நாய் போய் பதக்கத்தை கதவை தட்டி முதலாளிக்கு ஹார்ட் அட்டாக்ன்றத சொல்லுது பக்கத்தில் இதை வந்து ஆம்புலன்ஸ் ஃபோன் பண்ணுறாங்க ஆம்புலன்ஸ் வந்து ஆளை தூக்கி ஆம்புலன்ஸில் போட்டுட்டு வண்டி போயிடுச்சு நீங்கள் சொல்லுங்கள் வண்டியில் நாய் ஏற்றுவாங்களா நாய் பின்னால் ஓடுதுங்க இது தினத்தந்தியில் வந்த ஒரு செய்தி நாய் ஓடுது எட்டு கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க ஆம்புலன்ஸ் தெரியும்ல எவ்வளோ ஃபாஸ்ட்டாக போகும் அவ்வளோ டிராஃபிக்கில் அந்த அந்த ஆம்புலன்ஸை விடாமல் துறத்துக்கிட்டு போகுதுங்க அந்த அந்த நாய் போன உடனே என்ன பண்ணுறாரு ஒரு எட்டு கிலோமீட்டர் போனதுக்கு அப்புறமா அந்த வண்டி டிரைவர் ஓரப்படுத்துறார் தன்னுடைய ஆம்புலன்ஸை இறங்கி பின்னால் கதவு திறக்கிறார் நாய் உள்ளே ஏறிடுச்சு இவ்வளோதான் செய்தி இப்போ ஆஸ் அ மோட்டிவேட்டர் ஆஸ் அ டீச்சர் ஆஸ் அ உமன் நானும் அதை படிக்கிறேன் நீங்களும் அதை படிக்கிறீங்க எனக்கு வருகின்ற காட்சி என்ன தெரியுமா ரெண்டு காட்சி எனக்கு வருது உங்களுக்கு என்ன வருதுன்னு எனக்கு தெரியாது ரெண்டு காட்சி எனக்கு வருது நல் கரெக்டாக இருந்தால் அக்னாலேஜ் பண்ணுங்க ஒன்று அவருக்கு ஃபஸ்ட் எடுக்கு முதல்ல தூக்கிட்டு போய் ஆம்புலன்ஸில் போடும்போது ஹார்ட் அட்டாக்ல வந்தவங்களுக்கு உணர்வு இருக்குது ஒரு மதமான பய சூழ்நிலை வரும் எப்போ வண்டி நிறுத்தி அந்த நாயை உள்ள விட்டாங்களோ அந்த நாயினுடைய முகத்தை பார்க்கின்ற பொழுது ஒருவேளை அவருக்கு விரைவில் குணமாவதற்கான வாய்ப்பு இருக்கு சரியா இது நம்பர் ஒன் ஆஸ் அ மோட்டிவேட்டர் நான் சொல்றேன் எதுங்க அந்த டிரைவரை அதுவும் ஆம்புலன்ஸ் டிரைவருங்க ஹார்ட் அட்டாக் வந்திருக்கு வெரி மேசிவ் அட்டாக் எது அந்த டிரைவரை ஓரம் கட்ட நிறுத்தி வச்சிடுங்க அந்த நாயினுடைய சின்சியாரிட்டி அந்த நாயினுடைய பேரன்பு நான் சொல்கிறேன் அந்த சின்சியாரிட்டிலையும் அந்த கமிட்மெண்ட்லையும் நீங்கள் ஓடுனீங்கன்னு வச்சுக்கோங்களேன் எந்த ஆம்புலன்ஸ் டிரைவராக இருந்தாலும் வண்டியை வந்து ஓரப்படுத்தி நிறுத்துவார் எந்த மூடப்பட்ட எமர்ஜென்சி கதவும் உங்களுக்காக திறக்கப்படும் இதை நான் புரிகிறேன் இது எனக்கு புரிகிறது உங்ககிட்ட இருக்கக்கூடிய கமிட்மெண்ட் தான் உன்னை அடுத்த நிலைக்கு கொண்டு போகும் என்று உனக்கு எனக்கு புரிகிறது அதை உங்களுக்கு நான் கடத்துகிறேன் எல்லார்கிட்டையும் சொல்லுவாங்கல்ல நிலவில் கால் வச்சது யாரு யாரு யார் சொன்னா எட்வின் சி ஆல்ட்ரின் அவர் பேர் எட்வின் சி ஆல்ட்ரின் அவர் கிடையாது அது கால் வச்சது ஆம்ஸ்ட்ராங் தான் கால் வச்சார் ஆனால் வாய்ப்பு தரப்பட்டதா ஆல்ட்ரின்க்கு ஆனால் ஆல்ட்ரின் ஏன் கால் வைக்கல தெரியுமா அவரது எல்லாம் தியரி பன்னெண்டு வருஷமாக தியரியிலே இருந்தவர் குதிக்கலாமா வேண்டாமான்னு அஞ்சு செகண்ட் யோசிச்சாரா பக்கத்தில் இருந்த ஆம்ஸ்ட்ராங் நான் த நெக்ஸ்ட் பர்சன் பாஸ் அப்படின்னு உடனே டக்குன்னு கால் வச்சான் கால் வச்சவன் பேர் வரலாறு அந்த அஞ்சு செகண்டுங்க வாழ்க்கை அது என்னன்னு பார்த்தா அவன் சி மேனா இஸ் நாட் அ டீப் சி டைவிங்ல பெரிய ஆள் அவன் கடற்படையில் இருந்தவன் அவனுக்கு தெரியும் ஆழமாக குதித்தல் என்றால் உள்ள என்ன இருக்குன்னே தெரியாம குதிச்சு பழக்கப்பட்டவனால நாம் யூ ஷால் பாஸ் அப்படின்னு டக்குனு கால வாழ்க்கை தான் நமக்கு வாய்ப்புகளை தருகின்ற பொழுது அந்த வாய்ப்புகளை புரிந்து கொண்டு அதை ஜெயிப்பதற்கான சூழ்நிலையை கொடுக்கிறது நான் இதை சொல்லி நான் நிறுத்துகிறேன் என் மனசுக்குள்ள பல விஷயங்கள் இருக்கு நேர நெருக்கடி மூன்று பேச்சாளர்கள் இருக்கிறார் எனக்கான நேரம் சரியாக ஏழரை மணிக்கு முடிகிறது அதனால் இன்னும் ஐந்து ஐந்து நிமிடங்களில் என்னுடைய பேச்சை நான் நிறைவு செய்கிறேன் ஐந்து நிமிடம் கூட ஆகாது ஒரு லெபார்டரியில் ஒரு பெரிய அளவுக்கு ஒரு எக்ஸ்பிரிமெண்ட் நடந்துட்டு இருந்தது அதுக்கு ஐம்பது லட்சம் ரூபா வந்து கிராண்ட்டு அது சீனா நாட்டில் கண்டுபிடிச்சது இங்கே பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஐம்பது லட்சம் அந்த அம்மா கரெக்டாக போட்டுக்கிட்டே வருது நான் ரிசல்ட் வரல கரெக்டாக போட்டுதான் நான் ரிசல்ட் வரல ஆறு மாதம் போட்டிருக்கு ரிசல்ட் வரல அவங்க அக்கா அது கெமிக்கல் இன்ஜினியரில் சாதார் சிவில் இன்ஜினியர் அவங்க அக்கா சொன்னாங்களா என்கிட்ட கூட நான் வந்து முயற்சி பண்ணி பார்க்குறேன் ஏ உனக்கு கெமிக்கல் என்ன தெரியும் கூட நான் பார்க்குறேன் பார்த்தா எல்லாமே கரெக்டாக இருக்குது கரெக்டாக தானே இருக்குது எல்லாம் வெளியில் வந்து லேட்ரல் திங்கிங் நல்லா தெரிஞ்சுக்கோங்க லேட்ரல் திங்கிங் அனாலிட்டிக்கல் திங்கிங் கிரிட்டிக்கல் திங்கிங் மூணுத்தையும் வச்சு யார் பேசினாலும் அவங்கள பாருங்க யார் எழுதினாலும் அந்த அந்த வார்த்தைகளை அப்படி படிங்க சில விஷயங்களை தான் கண்டு மூடிட்டு நம்பலாம் சில விஷயங்களை ஆராய்ந்து தான் நம்ப வேண்டும் எனக்கு புரியவே இல்லை புஷ்பா டூன்னு ஒரு படம் வந்துச்சா இப்போ லட்சக்கணக்கான மக்கள் போய் நிற்கிறாங்க அதுக்கு இந்த இந்த அளவில் பத்து மடங்கு இருக்குது பத்து பத்து இல்லை நூறு மடங்கு இருக்கும் ஆச்சரியமாக இருக்கு எனக்கு என் என்னதுக்காக இந்த மாதிரியான கூட்டம் ஏன் அப்படி போகிறது அதற்கான மனநிலை என்ன அதே கூட்டம் தானே வாசிக்கிறது அதை மனநிலை என்ன இந்த இந்த தேடலில் நான் இருக்கிறேன் அந்த அம்மா உட்காந்துட்டு ஒன்று யோசிச்சுது ரூம் டெம்பரேச்சர்னு இருக்கு நீ ரூம் டெம்பரேச்சர் தான் வச்சியா ஆமாம் ரூம் டெம்பரேச்சர் ரூம் டெம்பரேச்சர் எவ்வளவு இருபத்தேழு ஓகே இது எங்க கண்டுபிடிச்ச எக்ஸ்பெரிமெண்ட் சீனா என்னைக்கு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன் ஓகே டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன் எந்த மாதம் மார்ச் எடு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன் மார்ச்ல எந்த இடம் அந்த இடம் அந்த இடத்துக்கு போய் அங்கே ரூம் டெம்பரேச்சர் என்னன்னு பார்த்தா முப்பத்தாறு முப்பத்தாறுல வெய் வரும் ஏய் எரிஞ்சு சாம்பலாயிரும் வச்சுட்டு நீ வெளியில் வந்துரு காலையில் அது அது பாட்டுக்கு அந்த வேலையை செய்யும் அவன் லெபாரேட்டரியில் வச்சுட்டு அந்த அம்மா வெளியில் வந்துருச்சு அடுத்த நாள் பார்த்தா அந்த ரவுண்ட் அபோட் வந்துருச்சு ரிசல்ட் ஏதோ ஒரு இடத்துல மிஸ் பண்ணுறோம்ல அந்த இடத்தில் நாம் கவனிக்காமலே விடுக்கிறீங்களா அந்த பிளைண்ட் ஸ்பாட் இல்லாமல் இருக்கணும்னா தொடர்ந்து வாசிங்க தொடர்ந்து வாசித்தால் ஒன்று நடக்கும் சுதந்திரமாக உணர்வீர்கள் நான் ஒரு சுதந்திர பெண் சுதந்திரமாக சிந்திக்கிறேன் சுதந்திரமாக வாசிக்கிறேன் சுதந்திரமாக உண்கிறேன் சுதந்திரமாக பயணம் செய்கிறேன் சுதந்திரமாக இருத்தல் என்பது எது எங்க ஐயா ஐயாவுக்கு தெரியும் அவர் அவரும் வந்து முதன்மை செயலராக இருந்தவர் ஜம்மு அண்ட் காஷ்மீருக்கு பத்மபூஷன் பாபரி மஜித் இடிக்கப்பட்ட பொழுது கொலைகளை தடுத்ததனால் அவருக்கு பத்ம பூஷன் விருது கொடுத்தது அரசாங்கம் எங்க காலேஜனுடைய சேர்மன் அவர் இருந்தார் இப்ப இல்ல உயிரோடு இல்ல அவர் வந்து ஒரு புத்தகத்தை எழுதியிருக்கார் நிறைய புத்தகம் இவரை போலவே நிறைய புத்தகம் எழுதியிருப்பார் உருதுவிலும் எழுதியிருப்பார் அந்த புத்தகத்தை வாசிக்கின்ற வாய்ப்பு அதிலிருந்து ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் கடத்திட்டு போயிருந்த விருதுநகர் புத்தக திருவிழாவில் இதை சொன்னேன் இன்றைக்கு தென்காசியில் பொதிகையிலும் அதை சொல்லுகிறேன் ஏனென்றால் எந்த ஒரு விடியலும் தெற்கில் இருந்து தானே அந்த பக்கம் போகிறது இந்த பக்கம் விடிந்தால் அந்த பக்கம் விடுகிறது இங்கிருந்து தான் எங்க அம்மா தூத்துக்குடிக்காரங்க இந்த விடியலும் இங்கிருந்து தான் புறப்பட்டு வந்திருக்கிறேன் பாருங்க சாப்பாடு வைப்பாராம் நவாபு ஜம்முல அப்போ அந்த பட்டுக்குருவி சண்டை நடக்குமா ஒரு இவ்வளோதான் இருக்குமா அந்த குருவி கலர்ஃபுல்லாக இருக்குமா கொண்டை ஒரு குருவினுடைய வேலை அஞ்சு லட்சம் ரூபாய் அப்போவே ரெண்டு பேரை வச்சுக்கிட்டு இருப்பாங்களாம் ரெண்டு நவாபுகள் சண்டை நடக்குமாங்க சாப்பாடெல்லாம் அப்புறமா வன தான் அன்னைக்கு சாப்பாடு வனமாமிசங்களை முடித்து விட்டு அந்த பட்டு துண்டில் வச்சு ரெண்டு ரெண்டு குருவியும் விடுவாங்களாங்க அவ்வளோ பயிற்சி பண்ணி இருக்குமா நம்ம கோழி சண்டை மாதிரி சாரி சேவல் சண்டை மாதிரி கோழி குஞ்சுகள் அடிக்க வரும்போது தான் சண்டை போடும் சேவல் தான் சும்மா இருக்கிற சேவலோட சண்டை போடும் சரியா இது சேவல் சண்டை அந்த மாதிரி பட்டுக்குருவி சண்டையில் அது என்ன பண்ணுமா ஒருத்தரோட ஒருத்தர் அடிச்சுக்கிட்டு ரத்த களரி ஆகும்ல அப்போ எந்த குருவி எந்த குருவி அடிக்கிறதோ அடிவாங்கிற குருவிக்கு அடித்த குருவிக்கு காசு இப்படி போடுவாங்களாம் நூறுரூவா காசு இப்படி போடுவாங்களாம் கட்டு வச்சுட்டு இப்படியே போடுவாங்களாம் அவ்வளோ ரூபா சம்பாதிப்பாரா அந்த நவாபு ஜெயிச்சிருச்சு ஒரு குருவி நான் அந்த சின்ன குருவி இருக்கல அதை தோத்த குருவி அப்படியே உட்காந்துருமாங்க ரத்த கலரில் அப்படியே உட்காந்துருமா அடித்த குருவி இருக்கல அப்படி நிமிந்து அப்படி நடக்குமா அப்படி பார்க்கும் போதெல்லாம் காசு போடுவாங்க அது பயிற்சி அப்படி ஜெயிச்சா அப்படி நடிக்கணும்ன்ட்டு அது நேரம் அதுக்கு ஜெயிச்ச குருவிக்கு ஒரு லட்சம் ரூபாய் பரிசு ஒரு தங்கக்கூடு கிவி பழம் கழுத்தில் ஒரு செயின் ஒரு ஒரு பட்டாடை எல்லாம் கொடுத்து அதுக்கு குண்டில் உட்கார வச்சுருவாங்களாம் தோத்த குருவி இருக்குல்ல அதுக்கு என்னடா தண்டனை நான் அவர் எழுதுறார் இல்லை அந்த குருவியினுடைய கொண்டை இருக்குல்ல அந்த கொண்டையை வெட்டிடுவாங்க அதுதான் மேட்ரு சோகமே அதுதான் கொண்டையை வெட்டிட்டு குற்றயிரும் குலையுருமாக இருக்கக்கூடிய அந்த பறவையை பார்ப்பாங்களா அது பறக்கிறதுக்கு தயாராக இருக்கான்னு அது சிறகுகளை கொஞ்சம் விரிக்கும் பொழுது கொஞ்சம் காற்றாட அதை வச்சு பறக்க விட்டுருவாங்களா வெளியில் அந்த நவாபு மறுபடியும் அஞ்சு வருஷத்துக்கு டோர்னமெண்ட்டுக்கு வரக்கூடாது இதான் தண்டனை அவர் எழுதி முடிப்பாருங்க நான் ஒரு லட்சம் ரூபாய் பரிசும் பல பரிசு பொருட்களும் பெற்றுக்கொண்டு வெற்றி கொண்டு தங்க குண்டை பரிசாக பெற்றுக்கொண்ட அந்த பட்டுக்குருவிக்காக வருத்தப்படுகிறேன் தன் கொண்டை அறுபட்டாலும் இரத்த ஆனாலும் தான் விரும்பிய சுதந்திரத்தை பெற்றுக்கொண்ட அந்த தோற்றக்குருவிக்காக நான் சந்தோஷப்படுகிறேன் அவர் எழுதியிருப்பாருங்க எதை வேண்டுமானாலும் இழந்து விடலாம் என் தமிழ் மக்களே சுதந்திரத்தை மட்டும் இழந்து விடாதீர்கள் அந்த சுதந்திரமான அறிவுதான் சுதந்திரமான மனப்போக்குதான் ஒளி உரும் அறிவாக நம்மை வானத்திலே சிறகு விரித்து பறக்கச் செய்யும் நான் பறந்து கொண்டிருக்கிறேன் வானம் காத்திருங்க இருக்கிறது பாருங்கள் சேர்ந்து பறப்போம் வாய்ப்புக்கு மகிழ்ச்சி மீண்டும் சந்திப்போம் நன்றி வணக்கம்